Sindhu Bhairavi new promo. மகா வந்து வரும்போது ஆறுமுகமும் அந்த பைரவியும் உசுரோடு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிளான் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அவங்க பிளான் பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த ஆறுமுகத்தை போட்டு தள்ளிடுங்க, இல்லை அந்த பைரவியை ஒழிச்சிடுங்க, ரெண்டு பேருமே வந்து உசுரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ அனுப்பி அந்த இன்ஸ்டன்ட், அதாவது இந்த மாதிரி பண்ணணும், அவங்க இந்த இடத்துல இருக்காங்கன்ட்டு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க மகா ரவுடிங்கிட்ட. மேடம் எங்கள் கிட்ட பக்காவாக சொல்லிட்டீங்க இல்லை, கண்டிப்பாக அதை நாங்கள் காரியத்தை கச்சிதமாக முடிச்சிருவோம், அதனால நீங்கள் அதை நினச்சி கவலையே பட வேண்டான்றாங்க. எதுவும் பிரச்சனை வராதுல்ல மேடம், கவலையே பட வேண்டாம், ஒரு பிரச்சனையும் வராதுன்றாங்க. அந்த பிரச்சனையை நான் எப்படி சமாளிக்கிறேன்னு மட்டும் பாருங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட தம்பி இருந்துட்டு மகா கிட்ட, அக்கா இதெல்லாம் நடக்குமாக்கா, பிரச்சனை எதுவும் வந்துடாது இல்லைன்றாங்க. டேய் நீ வேற ஏன்டா பயந்துட்டு இருக்க, நீ பயத்திலே சாகாதடான்றாங்க. இங்கே பார், என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்கலாம், இதெல்லாம் ஒரு விஷயமா சொல்லுன்றாங்க. எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை நம்ம பார்க்க மாட்டோமா என்ன அப்படின்றாங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனையை சமாளித்து நான் நினச்சது நடந்தே தீருண்டான்றாங்க. சொத்து எல்லாமே என்னோட பேருக்கு மாற்றி ஆகணும், ஏன்னா அவள் பேரில் இருக்கிறதுனால தான் அந்த அன்னபூரணி ஆடாத ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா, அவளை உறுத்தலையே இல்லாமல் அவளை அடுக்கி வச்சாதாண்டா நாம நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மகாவுடைய பிளான் சக்ஸஸ் ஆக போதா இல்லை ஃபெயிலியர் ஆக போதா அப்படின்றத அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.